தெரிஞ்ச ஒரு நண்பர், அந்த நண்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு. ஆனால் ஊருக்கு நான் போகலை. அப்போ அவர்கிட்ட நம்ம பேச போகும்போது அவர் சொல்கிறாரு, நிறையா வட்டி வாங்கியிருக்கிறேன், வட்டி கொடுக்கணும் அப்படின்னு, வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், வட்டிக்காரங்க நீ வட்டிக்காரங்களுக்கு வட்டி கொடுக்க வேண்டியிருக்க முடியும். அவர் கடைக்கு போனாலே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எப்படின்னா ஒரு மூணு நாலு வட்டிக்காரங்க வந்து உட்காந்துருவாங்க. என்ன உட்காந்துக்கிட்டு காசை வாங்குவாங்க. அவர் சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக வந்து அவருக்கு தான் வந்து போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு இடத்துல வட்டியை வாங்கிட்டு மூவாயிரம் வெள்ளி வட்டி வாங்கியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட என்ன ஏழு வருஷமா வட்டி கட்டியிருக்கிறாரு. எழுபதாயிரம் வெள்ளி எண்பதாயிரம் வெள்ளி கிட்ட வந்து வட்டியை கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட அதிகமாகவே கூட வாங்கின முதல்ல விட வந்து அதிகமாக கட்டிக்கிட்டு இருக்காரு, இன்னமும் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. வட்டி வாங்கின அவங்களும் என்ன பண்ணுறது இல்லை, விட்டு கொடுக்கல. வட்டி வாங்கின வட்டி கொடுத்த அவங்களும் வந்து என்ன பண்ணல, போய் இருப்பா நீ இவ்வளோ கட்டிட்ட நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடலை. ஆனால் வட்டி வாங்க வட்டி வாங்கின அவரும் போய் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருக்குது, இவ்வளோ கொடுத்துட்டேன் எனக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசலை. அவரை பார்த்தோன்னே இவர் ஒளி ஓடி ஒளியிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்து அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவர் சம்பாத்திய சம்பாத்தியத்துக்கு இன்னைக்கு வந்து என்ன பண்ணலாம், கிட்டத்தட்ட வந்துட்டு பல லட்சம் கோடிக்கு வந்து அதில் அதிபராக இருந்திருப்பார். ஆனால் வந்து அவருடைய இது என்னாச்சு அப்படின்னா டோட்டலாக வந்து வட்டிங்கிறதுனால வந்து வட்டி மூலம் வட்டியில் போனதுனால அவர் வந்து ஃபுல்லாக வந்து சம்பாதிச்சு வட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. மக்களே, ஒரு விஷயம் இதில் என்ன அப்படின்னா வந்துட்டு யாரும் வந்து என்ன பண்ணிடாதீங்க அப்படின்னா, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் லைஃப்பில் வந்து வட்டி வாங்கிறவே வாங்கிறாதீங்க. வட்டிங்கிறது வந்து உங்களை வந்து என்ன பண்ணிடுறேன், மெண்டு திண்டு முழுங்கிறேன். என்ன நிறைய நம்ம பார்க்குறோம், கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கந்து வட்டி வாங்குறது, அந்த வட்டி இந்த வட்டின்னு சொல்லிட்டு இப்போ ஏகப்பட்ட வட்டிகள் வந்து இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணுங்க, வட்டி கொடுக்குறவங்க வந்து இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து வட்டி வாங்குறத வந்து தவிர்த்துக்கிறங்க. ஓகேவா? Bye bye.